கொழும்பிற்கு என்ன நடக்கும்? கொழும்பு மாநகர சபை அமர்விற்கான திகதி இன்னும் ஒரு வாரத்திற்குள் அறிவிக்கப்படும் என கொழும்பு மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உதவி ஆணையாளர் தினேஷ் தர்மபால தெரிவித்துள்ளார்.
විමසීම් අනුව බලය පවතින්නේ පළාත් පාලන කොමසාරිස්වරයාට.
உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளரிடமே அதிகாரம் உள்ளது.
කොළඹ මහනගර සභාව සහ අනෙකුත් පළාත් පාලන ආයතන තුන සඳහා ඉදිරියේදී පළාත් පාලන කොමසාරිස් විසින් රැස්වීම් කැඳවන දිනයන් ගැසට් කරනු ලබනවා.
கொழும்பு மாநகர சபை ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களின் அமர்விற்கான திகதி தொடர்பில் வர்த்தமானியில் வெளியிடப்படும். இதன் பிரகாரம் அமர்வு நடைபெறும் திகதியில் உறுப்பினர்களின் வாக்கெடுப்பின் மூலம் மேயர் அல்லது தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார்.
ඒ අනුව එම කටයුතු කරනු ලබනවා.
கொழும்பு மாநகர சபையில் உள்ள மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூற்று பதினேழில் தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக அதிக எண்ணிக்கையிலான உறுப்பினர்களை கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தெட்டு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை தாம் நிலைநாட்டுவதாக தேசிய மக்கள் சக்தி மீண்டும் இன்று வலியுறுத்தியுள்ளது.
කොළඹ මහනගර
கொழும்பு மாநகர சபையில் பெரும்பான்மை அதிகாரம் எங்களுக்கு அல்லவா இருக்கிறது.
සභාවේ බහුතර බලය තියෙන අපිට නේද?
எனவே இதற்கு இடமளித்து மற்றையவர்கள் அதற்கு ஆதரவு வழங்குவதே சிறந்ததாகும்.
එතකොට ඒකට ඉඩ දීලා අනිත් අය ඒකට සහාය දෙන එක තමයි හොඳ.
எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் ஒன்றிணையும் போது எதிர்க்கட்சியின் வசம் அதிக ஆசனங்கள் உள்ளதாகவும் கொழும்பு மேயரை தமது கட்சி பெயரிடும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி இன்றும் தெரிவித்தது.
இன்று கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய மக்கள் சக்திக்கு உதவி செய்யறதுக்கு இப்போது பல கட்சிகள் முன் வந்திருக்கிறார்கள். இந்த கொழும்பு மாநகர சபையிலேக்கு தேர்ந்து வந்த அனைத்து கட்சிகளும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு உதவி செய்யறதுக்கு இப்போது முன் வந்திருக்கிறார்கள். அதே போல சுவாதீனமாக வந்த உறுப்பினர்களும் பல உறுப்பினர்கள் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்து இருக்கிறார்கள். கொழும்பு மாநகர சபையின் நகர மேயரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்குகளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் உறுப்பினர்களுக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இப்போது நாங்கள் முன்வைத்து இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் கொழும்பு மாநகர சபையிலே இருபது ஆண்டு காலமா ஒரு நகர சபை உறுப்பினராக இருந்தார்கள். அதே போல பல அனுபவம் இருக்கிறது.
කවුද රීසා සාරුක්ද?
ஓ ඒක තමයි ඉතින් ඔබතුමාලා
தங்களுக்கு அது தெரிகின்ற காரணத்தினால் அல்லவா பெயரை குறிப்பிடுகின்றீர்கள்?
කියන්නේ.
இதேவேளை கொழும்பு மேயர், பிரதி மேயர் பதவிகளை எவ்வாறு பகிர்ந்து கொள்வது என்பது குறித்தும் ஐக்கிய மக்கள் சக்தியினர் இன்று கருத்து தெரிவித்துள்ளனர்.
බලය ගන්නවා නම් සමගි ජන
எதிர்க்கட்சி ஆட்சியை கைப்பற்றுமாயின் ஐக்கிய மக்கள் சக்தியே இருபத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று முதலிடத்தில் உள்ளது.
බලවේගයට තමයි මන්ත්‍රී ධුර විසිනවයක් තියෙන අංක එක.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வசமே மேயர் பதவி வழங்கப்பட வேண்டும்.
එතකොට නගර නගරාධිපතිකම සමගි ජන බලවේගයට හිමි වෙන්න ඕන.
பதிமூன்று ஆசனங்களை பெற்று ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாவது இடத்தில் உள்ளது.
දෙවෙනියට ඉන්න එක්සත් ජාතික පක්ෂය දාහතුනක් අරගෙන ඔවුන්ට නියෝජ්‍ය නගරාධිපතිකම හිමි වෙන්න ඕන.
பிரதி மேயர் பதவி அவர்களுக்கு கிட்ட வேண்டும்.
ඒක ආයි කතා කරන තර්ක කරන දෙයක් නැහැ නේ.
மீண்டும் அது தொடர்பில் விவாதிப்பதற்கு எதுவுமில்லை.